ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks சொல்லிக்கிறேன். எதுக்குன்னா பாப்பாவுக்கு மொட்டை போட்டதுக்காண்டி வந்த மொய்யையும் அதுக்கப்புறம் வாங்கின கோல்டையும் சொல்லி நான் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. நிறையா பேர் பார்த்துருந்தீங்க, நிறையா பேர் லைக் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி இந்த வீடியோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு மொட்டை போட்டதுக்கு எவ்வளோ ட்ரெஸ்லாம் வந்துச்சு, என்னென்ன ட்ரெஸ்லாம் வந்துச்சு, என்னென்ன டைப்பு, எவ்வளோ டிசைன்ஸாக வந்துச்சுன்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதில் எந்த ட்ரெஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்குது, எதெல்லாம் நல்லா இல்லையோ அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். எந்த ட்ரெஸ்லாம் நல்லா அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு மொட்டை அடிக்கிறதுக்கு வந்த ட்ரெஸ் கலெக்ஷன் ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்த கலெக்ஷன்னு பட்டு பாவாடை செக்ஷன்லாம் என்னென்ன இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த க்ரீன் கலரில், க்ரீனு வித்து பிங்க் கலரில் பட்டு பாவாடை சட்டை வந்திருக்கு. பார்க்கும்போதே இந்த கலர் வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ நிறையா பேர் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தோன்னா யார் எந்தெந்த ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்கன்னு ஒரே கன்ஃபியூஷன் தான். ஸோ ட்ரெஸ் மட்டும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே பெருசாக தான் இருந்துச்சு. அதனால் கொஞ்ச நாள் கழித்து தான் போட முடியும். அதனால் பார்த்தா கலர் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு இந்த க்ரீன் கலர் பட்டு பாவாடை சட்டை தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு sky blue colour with white கலரோட சேர்ந்தாப்புல ஒரு பட்டு பாவாடை. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் வந்து அட்டாச்சோடு தான் இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு நல்லா பெருசாக தான் இருக்குது. இதையுமே கொஞ்ச நாள் கழித்து தான் போடணும்னு சொல்லி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு போட்டு பார்த்தா பாப்பாவுக்கு ரொம்பவே லூஸாக இருந்துச்சு. ஆனால் எனக்கு இந்த கலர் வந்து அவ்வளோவா பிடிக்கல. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா க்ரீன் வந்து நல்லா டார்க்காக இருந்துச்சு, பாப்பா பிடிக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் போட்டு பார்த்தா பாப்பாவுக்கு உண்மைக்குமே அந்த க்ரீனை விட இந்த ஸ்கை ப்ளூ கலர் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஏன்னா க்ரீன் வித் அந்த ஒயிட்டு போடும்போது பாப்பாவுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. பட் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அதனால் சரி கொஞ்ச நாள் கழித்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட்டு பாவாடையை எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் செகண்ட் ட்ரெஸ்ஸு அவளுடைய ப்ளூ கலர். ஃபஸ்ட்டு க்ரீன், ரெண்டாவது இந்த பட்டு பாவாடை சட்டை.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட் ஒன் பட்டு பாவாடை சட்டை. இதுவுமே பாப்பாவுக்கு நல்லா பெருசாக இருந்துச்சு. ஆனால் கலர் வந்து பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இதே கலரில் வந்து என்கிட்ட ஒரு saree இருக்குது. டக்குன்னு இந்த கலர் பார்க்கும்போது ஓ சரி ஓகே, பாப்பாவும் நம்மளும் ஒரே மாதிரி எப்பயாச்சும் இந்த ட்ரெஸ் போடலாம், இதே கலரில் எனக்கு saree இருக்குது, இதே தான் சேம் தான். அதனால் இந்த கலர் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதை பார்த்தோன்னே டக்குன்னு எனக்கு அந்த saree colour ஞாபகம் தான் வந்துச்சா, நம்மகிட்ட இதே மாதிரி saree இருக்கே. உண்மைக்குமே ஒவ்வொரு கலருமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இது தேர்ட் ஒன் பட்டு பாவாடை சட்டை பாப்பாவுக்கு. அவ்வளோதான், பட்டு பாவாடை ஃபுல்லாக முடிஞ்சது. அடுத்து பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வெஸ்டர்ன் வேர், அதாவது பனியன் கிளாத் மாதிரி
இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வெஸ்டர்ன் வேர் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த ஆரஞ்சு கலர் பார்க்கலாம். இந்த ஆரஞ்சு கலர் வெஸ்டர்ன் வேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாப்பாவுக்கு பெருசாக தான் இருக்குது. பட் போட்டு பார்த்தோம்னா அவ்வளோ லுக் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வந்து என்ன இது ஃபஸ்ட்டு பேபியா, ஸோ ஒவ்வொரு ட்ரெஸ்ஸும் போடும்போது ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு அழகாக தெரிஞ்சா. அதில் இந்த ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் வந்து வெஸ்டர்ன் வேர்ல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. போட்டு பார்த்தா அவ்வளோ அழகா இருந்துச்சு. பட் கை கிட்ட வந்து ரொம்ப லூஸாக தெரிஞ்சுது. அதனால சின்ன கொஞ்சம் போட்டும், கொஞ்சம் உடம்பு வச்சதுக்கப்புறம் நல்லா போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து
அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரேம்போ மாடல். ஒரு எப்படி சொல்கிறேன்னா ஒரு மல்டி கலராப்பில் சேர்ந்தாப்புல ஒரு ரேம்போ மாடலில் ஒரு ட்ரெஸ்ஸு ஒன்று எடுத்து கொடுத்தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு வயசான பாட்டி தான் என் பாப்பாவுக்கு எடுத்து கொடுத்தாங்க. அவங்க என்னை கடைக்கு கூட்டு போய் எடுத்து கொடுத்தாங்க பாப்பாவை. அதனால எனக்கு இந்த ரேம்போ மாடல் வந்து பாப்பாவுக்கு ஒரு ட்ரெஸ் கூட கிடையாதா, அந்த கடையிலையுமே கொஞ்சம் ட்ரெஸ் தான் இருந்துச்சு. ஸோ அதனால இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி இது ஒன்று மட்டும் அந்த பாட்டி எனக்கு எடுத்து கொடுத்தாங்க. ஸோ இதுவும் போட்டு பார்த்தா பாப்பா கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது. ஆனால் கலர் நல்லா இருக்குன்னா இது எடுத்துக்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ட்ரௌசர், அதாவது டவுசர் மாடலில் ஒரு டாப்பும் டவுசரோட சேர்ந்த மாதிரி இந்த தேன் கலரில் ஹனி கலரில் இதுவுமே நல்லா இருந்துச்சு. இது கரெக்டாக பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக ஃபிட்டாக இருந்துச்சு. இன்னும் எனக்கு இந்த ட்ரெஸ்ஸும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதை பாப்பாவுக்கு ஒரு டைம் போட்டு பார்த்தேன், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம்
இந்த பிளாக் கலரில் அந்த கோல்டு கலர் அது அப்படியே பார்க்கும்போது அப்படியே மினுங்குச்சு. ஸோ இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ட்ரெஸ்ஸுன்னு சொல்லலாம் பாப்பாவுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த ரெட் கலர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ, அது எப்படி சொன்னேன்னா இந்த வீடியோவில் பார்க்கறதுக்கே இப்படி இருக்குன்னா நேரில் வந்து அந்த கலர் வந்து அவ்வளோ பிரைட் அண்ட் லுக்காக இருந்துச்சு. இதுவுமே ஒரு டவுசர் மாடல் மாதிரி தான். கிளாத்துமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா போடுறதுக்கு பாப்பாவுக்கும் சும்மா அப்படியே எல்லாத்துக்குமே ஜிகு ஜிகுன்னு போட்டாலும் பாப்பாவால் போட முடியாது. ஆனால் இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் வந்து எல்லா இதுக்குமே எல்லா ஃபங்க்ஷனுக்குமே போட்டாலும் நல்லாயிருக்கும். எங்கேயா வெளியே கூட்டு போனாலும் நல்லாயிருக்கும். வீட்டில் இருந்தாலும் போடுறதுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இந்த ட்ரெஸ் ஒருத்தவங்க எடுத்து கொடுத்தாங்க. உண்மைக்குமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பாப்பாவுக்கு போட்டால் இந்த கலருமே நல்லா பிரைட்டாக இருந்துச்சு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேண்ட்டு மாடல் மாதிரி. இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ 710 ரூபான்னு ப்ரைஸ் போட்டிருக்கு. இது ஒரு க்ரீன் கலர், அதாவது ஒரு நல்ல க்ரீனுன்னு சொல்லலாம். இது ஒயிட்டு வித்து இதுக்கு வந்து பேண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப பெருசு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பெருசு. இது எப்படியும் ஒரு வயசுக்கு மேலே தான் போட முடியும் போல். ஆனால் இதுவுமே பிடிச்சிருந்துச்சி. இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா அடுத்து இதுதான் கொடுத்துருந்தாங்க. இது ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. பாப்பா இன்னும் பெரிய பிள்ளையாகி போட்டால் தான் தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேண்ட்டு மாடல் தான் இதுவுமே. ஆனால் இதுக்கு வந்து எப்படி சொல்கிறதுன்னா 2 இன் சொல்லலாம். நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன் பாருங்கள். ஃபுல்லாக இந்த வீடியோவில் ஃபுல்லாக காமிச்சிருக்கேன். இந்த ட்ரெஸ் பாருங்களேன், ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. மேலே வந்து ஒரு எப்படி சொல்லணும்னா ஒரு கோட் மாதிரி ஒரு டைப்பும், ஸ்லீவ் இல்லை இதுக்கு வந்து காலர் வச்சு ஒரு ஸ்லீவ் இல்லாமல் ஒரு இதுவும், இது கீழே வந்து ஒரு பேண்ட் இருக்கும், நல்லா ஒரு எலாஸ்டிக் பேண்ட் மாதிரி. இதுக்கு பேண்ட்டு ப்ளஸ் இதுவும் இருக்கா. இது மட்டுமே போட்டு பாப்பாவுக்கு யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி இதுக்கு ஒரு டாப் மாதிரி கொடுத்துருக்காங்க, அதுவுமே நல்லா ஸ்லீவ் வச்சு லாங்காக இருக்குது. இந்த மாதிரி போட்டுக்கலாம். எப்படி 3/4 ஸ்லீவ் வச்சு நல்லா பெருசாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 950 ரூபா. ஒவ்வொன்றில் ப்ரைஸ் இருந்து ஒவ்வொருத்தவங்களா கொடுத்ததுன்னா பில் எடுத்துகிட்டு கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஒவ்வொன்றா பில் இருந்துச்சு. ஸோ இதில் வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் வந்து அதில் உள்ள ரோஸும் இதில் உள்ள ரோஸுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த ட்ரெஸ்ஸுமே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. அதனால் இந்த ட்ரெஸ்ஸுமே பிடிச்சிருந்துச்சி. இதை போட்டு பார்த்தேன், இதுவுமே பாப்பாவுக்கு பெருசாக தான் இருந்துச்சு. அது இதோட அது ஃபுல்லாக வெஸ்டர்ன் வேர் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கவுன் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த கவுன் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலரில் ஒயிட் வித் ப்ளூ காம்பினேஷனில் இருக்குது. நான் ஸ்லீவ் இருக்குமான்னு பார்த்தேன், ஆனால் ஸ்லீவ் எதுவுமே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா கவுன் அவ்வளோ ஒரு கிராண்டாக பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 580 சம்திங் நம்ம பில்லோட தான் கொடுத்துருந்தாங்க. பார்த்துருந்தேன். ஏன்னா இது வரைக்கும் பாப்பாவுக்கு கவுன் மாதிரி நான் எடுக்கவே இல்லை. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கவுன் நிறைய கவுன் வந்துச்சு. ஆனால் எனக்கு அந்த எல்லா கவுன்லேயும் இதுவும் இன்னொரு கவுன் மட்டும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலர் கவுன் செம்ம புசு புசுன்னு அவ்வளோ ஒரு கிராண்டாக இருந்துச்சு. இதைத்தான் நான் பாப்பாவுக்கு வந்து ஆயுத பூஜைக்கு போட்டு விட்டுருந்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அது வந்து குத்தும் போல், அதனால பாப்பாவுக்கு வந்து ரொம்ப குத்துறதுனால ரொம்ப அழுதா. ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த பிங்க் கலர். இதுக்கு வித் தொப்பியோடு இருந்துச்சு. தொப்பி வந்து எங்கே யூஸ் பண்ணி எங்கே வச்சிருக்கோன்னு தெரில. ஆனால் இந்த ட்ரெஸ்ஸுக்கும் இந்த தொப்பிக்கு மேட்சாக அவ்வளோ அழகாக இருந்துச்சு பாப்பாவுக்கு. இந்த ட்ரெஸ்ஸுமே வந்து சூப்பராக இருந்துச்சு. இதுவுமே கவுன் டைப் தான். இதுவுமே ஒரு நல்ல பிங்க் கலரில் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலரில் இந்த ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா எல்லா ட்ரெஸ்ஸை விட இந்த ட்ரெஸ்ஸும் ஒரு வெஸ்டர்னில் ஒரு ஃபர்ஸ்ட் ஒன்று காமிச்சிருந்தோம் ஒயிட் வித் க்ரீனுன்னு சொல்லிட்டு, அந்த ரெண்டும் தான் இருக்கிறதுலே ரொம்ப பெருசு. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 515 போட்டிருந்துச்சு. ஆனால் இதோடைய ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் வந்து போட்டோம்னா பாப்பாவுக்கு வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். ஏன்னா துணி அவ்வளோ சாஃப்ட்டு, ஜார்ஜெட் மெட்டீரியல் இருக்கா. ஸோ துணி வந்து அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. எனக்கு இந்த ட்ரெஸ்ஸுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது 2 வயசுக்கு அப்புறம் தான் யூஸ் பண்ண முடியும் போல். அடுத்த கவுன் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபஸ்ட்டு கவுன் காமிச்சல அந்த ப்ளூவும் இந்த ஸ்கை ப்ளூவும் ஃபேவரட்னே சொல்லுவோம். இந்த ட்ரெஸ்ஸுமே எனக்கு பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஆனால் ஸ்லீவ் இருக்க மாட்டேங்குது. எனக்கு ஸ்லீவ் வச்சு பாப்பாவுக்கு போடணுன்னு அவ்வளோ ஆசை. ஆனால் ஸ்லீவ் இல்லை. பட் இருந்தாலுமே எனக்கு அந்த கலரு, ஸ்டோனு, அந்த ஒர்க்கு, டிசைனு எல்லாமே ஒவ்வொன்றுமே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதுவுமே என்னுடைய ஃபேவரட் ட்ரெஸ்னே நான் சொல்லுவேன். வந்ததுலேயே இந்த ட்ரெஸ்ஸுமே இந்த ப்ளூவுமே ரொம்ப ஃபேவரட் ட்ரெஸ்ஸுன்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் அடுத்து ஒரு ஆனியன் பிங்க் கலரில் எனக்கு இந்த கலரில் ட்ரெஸ் எடுக்கணுன்ட்டு ஆசை. சாரியாச்சு ஏதோ வெஸ்டர்ன் வேறு டாப்பாச்சும் எடுக்கணும்னு ஆசை. பட் பாப்பாவுக்கும் அதே கலரில் ட்ரெஸ் வந்துருந்துச்சு. உண்மைக்குமே இந்த ட்ரெஸ்ஸுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. மெட்டீரியலுமே ரொம்ப சாஃப்ட்டு, உள்ளக்க இருக்கிற துணியுமே அவ்வளோ சாஃப்டாக அழகாக இருந்துச்சு. இது போட்டாலுமே பாப்பாவுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இருக்காது. இந்த ட்ரெஸ்ஸுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுக்கடுத்து ஒரு ரெட் கலரில் ஒரு ட்ரெஸ்ஸு. இதுவுமே எனக்கு ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு. ஏதோ எடுத்து கொடுத்தோம் அப்படிங்கிற இதில் மாதிரி தான் இருந்துச்சு. இந்த ட்ரெஸ் எனக்கு அவ்வளோவா பிடிக்கவே இல்லை. ஏன்னு தெரியல, டிசைன்ஸும் பிடிக்கல, மெட்டீரியலுமே பிடிக்கல, எதுவுமே பிடிக்கல இந்த இதில் அவ்வளோவா. இதை பாப்பாவுக்குமே போட்டு பார்க்கவும் அவ்வளோவா விருப்பமே இல்லாமல் தான் இருக்குது. ட்ரெஸ் அந்த அளவுக்கு பிடிக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி கலரில் ஒரு எப்படி சொல்லணும்னா ஃபெஸ்டிவலுக்கோ இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கோ ஒரு பார்ட்டிக்கெலாம் போகணுன்னா அந்த மாதிரி ட்ரெஸ் கலெக்ஷன் ரொம்ப சிம்பிளாக இது வந்து பாப்பாவுக்கு ஃபிட்டாக இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதில் இருக்க அந்த மணி, அந்த ஹார்ட் டிசைன்ஸ் ரொம்ப சிம்பிள். ஒரு கவுன், அதுக்கு மேலே டிசைன். பட் இது பாப்பாவுக்கு போட்டு பார்க்கும்போது அவ்வளோவா நல்லா தெரியல. ஏன்னு தெரில, மற்ற ட்ரெஸ்ஸை கம்பேர் பண்ணும்போது இது அவ்வளோவா நல்லா தெரியல.
அவ்வளோதான் கவுன் டைப் ஓவர். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மெடி தான். இதுதான் லாஸ்ட்டு ட்ரெஸ்ஸு. இந்த மெடி டைப்பில் ரெட்டு வித்து க்ரீன் கலர் வந்த மாதிரி இருக்கும். இந்த ட்ரெஸ்ஸு தான் என்னோட இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எப்படி சொல்கிறதுனா,
பார்த்த உடனேயுமே இந்த ட்ரெஸ் நம்ம எப்படா நம்ம பாப்பாவுக்கு போட்டு விடுவோம் அப்படின்னு தோணுன ட்ரெஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இதுதான் என்னுடைய ஃபேவரட் ட்ரெஸ்ஸு. இதுவும் நான் கவுனில் ஃபஸ்ட்டாக காமிச்சல, ஃபஸ்ட்டு இல்லை தேர்டாக காமிச்ச ஒரு ஸ்கை ப்ளூ. இது ரெண்டும் தான் என்னுடைய ஃபேவரட்னே சொல்லுவேன். அதே மாதிரி உங்களுக்கு நான் பாப்பா ட்ரெஸ் காமிச்சேன்னா இதில் எந்த ட்ரெஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து 17 ட்ரெஸ்ஸு வந்துருந்துச்சு. இல்லை எந்த ட்ரெஸ்ஸு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பிடிச்சதா உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு நானும் செக் பண்ணிக்கிடுவேன்ல, தெரிஞ்சுக்கிடுவேன்ல. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் நம்ம வீடியோவை. நம்ம ஷார்ட்ஸை வந்து ரெகுலராக பாருங்கள். அதுக்கு லைக் கொடுங்க. ஸோ சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.